அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Astro Nagarajan. இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது மாசி மாத வாஸ்து பூஜை பற்றிய பதிவு. இந்த 2024 வரக்கூடிய மாசி மாத வாஸ்து, அதாவது மார்ச் மாதம் 5ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாசி மாதம் 22ஆம் நாள் வாஸ்து பூஜை செய்ய உகந்த நாளாகும். இந்த மாசி மாதம் 22ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மார்ச் 5ஆம் தேதி 2024 அன்று காலை 10:30 முதல் 11:05க்குள் வாஸ்து பூஜை செய்ய மிகவும் சிறந்த நேரமாகும். இந்த மாசி மாச வாஸ்து இதனுடைய சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாசி மாதம் சூரியன் கும்பத்தில் இருப்பார். இந்த கும்ப வீடு ஸ்திர வீடுகளில் ஒன்று. நான் பலமுறை சொல்லியிருக்கின்றேன், ஸ்திர ராசிகளில் சூரியன் சஞ்சாரம் செய்யும் காலங்களில் வீடு கட்டினால் அந்த வீட்டின் ஸ்திரத்தன்மை கூடும். அதாவது 4 ராசிகள் தான் ஸ்திர ராசிகள்: ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம். இந்த 4 ராசிகளில், அதாவது ரிஷபத்தில் வைகாசி மாதம், சிம்மத்தில் ஆவணி மாதம், விருச்சகத்தில் கார்த்திகை மாதம், கும்பத்தில் மாசி மாதம். இந்த 4 மாதங்களில் சூரியன் சஞ்சாரம் செய்யும் காலங்களில் வரக்கூடிய வாஸ்து பூஜை மிகவும் சிறப்பான பூஜைகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. ஏனென்றால் ஒரு வீடு என்பது ஸ்திரத்தன்மையுடன் இருப்பது மிகவும் அவசியம். ஸ்திரத்தன்மை என்றால் உறுதியானது. அதேபோல் இந்த வாஸ்து நாளில் நாம் பூஜை செய்தால் அந்த வீடு எந்தவித தடையும் இன்றி மிக விரைவாக கட்டி முடித்து விடலாம். அதேபோல் சாஸ்திர குறைபாடுகளோ அல்லது வேறு எந்த பண பிரச்சனைகளும் இல்லாமல் அந்த வீடு சிறப்பாக முடியும். ஆகையினால் இந்த மாசி மாத வாஸ்துவில் வீடு கட்டி உங்களுடைய கனவு இல்லங்களை நீங்கள் கட்டி முடித்து கொள்ளலாம் என்று சொல்லி இந்த பதிவு உங்கள் அனைவருக்கும் மிகவும் பயனுள்ள பதிவாக இருக்கும் என்று நம்புகிறேன். என்னுடைய பதிவுகளை Astro Nagarajan யூடியூப் சேனலில் நிறைய வாஸ்து பதிவுகள், ஜோதிட பதிவுகள்லாம் இருக்குது. அதெல்லாம் போய் பாருங்கள். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்டில் தெரிவிங்க. உங்களுடைய கேள்விகளுக்கு சரியான பதிலை கமெண்ட்லேயே நான் உங்களுக்கு பதிவிடுறேன், பார்த்துக்குங்க. நன்றி, வணக்கம்.